வணக்கம், வாங்க.
வணக்கம்.
இன்னைக்கு இந்த பீன்ஸ் பாருங்கள், இது வந்து
இன்னைக்கு வந்து இந்த அவரைக்காய் கிடச்சிருக்கு. இந்த வயலட் கலர் அவரைக்காய் அதை பொறுக்கி எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அது இன்னும் பார்க்க சூப்பராக இருந்து ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி அவரைக்காய் செஞ்சு. இன்றைக்கி செஞ்சுருவோம். சும்மா அவரைக்காய் தொக்கு தான் பண்ண போகிறேன். எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அவ்வளோதான். சும்மா மசாலாலாம் எதுவும் போடலை. இது மட்டும் வதங்கினதும் தேவையான உப்பையும் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம மிக்ஸ் மிளகாத்தூள் தான், அது கொஞ்சம் நல்லா போட்டு காயை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துருங்க. சூப்பராகிடுச்சா? தேவையான தண்ணியை விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். இதை வேறு எந்த மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் எதுவுமே போடலை. கரம் மசாலா அதெல்லாம் தேவை. சும்மா சாதாரணமாக வச்சோம்னா இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டுட்டு நீங்களே சொல்வீங்க சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளாச்சு இது மாதிரி செஞ்சு. இது கூட கொஞ்சம் கீமா போட்டு செஞ்சோம்னா இன்னும் அருமையாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா தலை தலை தலைன்னு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சூப்பரான அவரைக்காய் தொக்கு ரெடி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.